ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃப்ரீ ஃபயர் எப்பதான்பா விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கும். நம்மளே அதை பற்றி அப்டேட் போட்டுக்கினே தான் இருக்கோம். இன்னும் கன்ஃபார்மான டேட்டே அவனுங்க சொல்லலை. ஆனால் 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சொல்லுது. நான் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஃப்ரீ ஃபயர் எப்பப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணும் இல்லையா, அதனாலே போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அவனுங்க 17ஆம் தேதி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தானுங்க. ஆனால் கரீனா ஆஃபீஸ்ல சொல்லலை. இருந்தாலும் நீங்க 17ஆம் தேதி ஒரு கண்ணு வச்சுக்கோங்க நண்பா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியான்னு இருக்குல்ல, அதை பாரத்னு மாத்தலாமா அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி போயின்னு இருக்கு. அதுதான் பெரிய பிரச்சனையா போயின்னு இருக்கு. நான் சின்ன வயசுல இருந்து நான் பால் குடிக்கிறதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியா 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 அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா கேட்டும் சரி பார்த்தும் சரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே இந்தியான்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு போயிட்டு பாரத்னு சொன்னா என்ன பாது பாரத்ன்ற என்ன ஊரு பாது அப்படின்னு கேட்டுருவாங்க, யாருக்குமே தெரியாது. எதுக்கு இந்த தேவையில்லாத கான்ட்ரவர்சி அப்படின்னு தான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்டா எதனா ஒன்று பண்ணுவானுங்க, இதுக்கு இவனுங்க எதனா ஒன்று இவனுங்க கொடுத்துட்டு இவனுங்க கிட்ட இந்த நாட்டை குத்துட்டு படுற பாடு இருக்கே. இப்போ இந்த பேரை மாத்தத்துல என்னடா வரப்போகுது, அதுதான் எனக்கு சுத்தமாக புரியலை. இந்தியான்றது எத்தனை வருஷமா எத்தனை தலைமுறையா இருக்கே, அதை இப்போ பாரத்னு மாத்திர போறானுங்க. என்ன கருமடா இது, ஏன்டா அப்படி பண்றீங்க? சரி ஓகே நண்பா, அது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு பிடிச்சி, பர்சனலாக கிடையாது, ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்தியா தான் எனக்கு பிடிச்சிக்குது. பாரத்ன்றது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காமலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வச்சுங்களேன், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஒரு பேரை மாற்றிக்கிட்டே போனால் என்ன அர்த்தம்? திடீர்னு நாளைக்கு எவனா ஒரு ஆட்சிக்கு வந்துட்டா அவன் திருப்பி வேற எதனா பேர் மாற்றுவான். ஒருத்தன் ஒருத்தனு பேரை மாற்றி விளையாடுறதுக்கு இது என்னடா இது நாடா சுடு காடா என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஓகே நண்பா, நம்ம விஷயத்துக்கு போயிடுவோம். ஏதோ ஒரு கான்சர்ட்டுக்கு பேச போயிட்டேன் பார்த்தீங்களா. சரி ஓகே, அந்த அளவுக்கு காண்டாவது மக்களை இவங்க பண்ணுறதை பார்த்தா. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரை பற்றி பேச போயிடுவோம். இந்த கான்செப்டை எதுக்கு எடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பா, இப்போ ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளே வரதுக்கே முன்னால் தடை பண்ணி வச்சிருந்தானுங்க. இப்போ ஃப்ரீ ஃபயர் இந்தியாக்குள்ள வேற வரப்போகுது. அந்த டைம்ல இந்த நேமை வேற சேஞ்ச் பண்றானுங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு வைக்கலாமா இல்ல ஃப்ரீ ஃபயர் பாரத்னு வைக்கலாமா அப்படின்னு அவனையே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கான். பாவம் என்ன பண்றது, நம்மளுக்கு ஒரு கஷ்டம். ஃப்ரீ ஃபயர் எப்படா விட போறீங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கஷ்டம் தான், அவனுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் தலைவிதி. ஸோ ஓகே நண்பா, 17ஆம் தேதி தான். என்ன கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மாத்தினா பல பேர் காண்டாயிடுவானுங்க, செம்ம காண்டாயிடும். எனக்கே அதை முதல்ல அந்த காண்டாவத்துல நானாக தான் இருப்பேன். சரி ஓகேங்க நண்பா, இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வரதுக்கே பல தடங்கல்கள் இருக்கு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்துச்சுன்னா நம்மளுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் இது வரைக்கும் நான் வந்து ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதால எந்த ஒரு பலனும் அனுபவிச்சதில்லை. நீங்களும் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக ஃப்ரெண்ட்ஸும் கூட குரூப்பாக பேசி விளையாடுறோமா, நீங்களே நினச்சி பாருங்க எத்தனை வாட்டி ஜாலியாக விளையாடி இருப்பீங்க. யோசிச்சு கூட்டம் கூட்டமாக உட்காந்து விளையாடின காலெல்லாம் ஒரு காலம். அது மாதிரியெல்லாம் இருந்த ஃப்ரீ ஃபயர். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் ஈ ஸ்போர்ட்ஸ் லெவலில் போயிட்டு எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங்கில் ஃப்ரீ ஃபயர் மட்டும்தான் இ ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கு. அது பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஃப்ரீ ஃபயர் வந்ததால் எத்தனை யூடியூப் சேனல் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நண்பா. எத்தனை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி குடிச்சுன்னு இருக்காங்க ஃப்ரீ ஃபயரை வச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்கு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஃபயர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப் சேனல் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃப்ரீ ஃபயர் விட்டே போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு திருப்பி வரவும் தயாராக இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரை லைக் பண்ணி விளையாடினவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஃப்ரீ ஃபயர் திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருந்தே தான் தீரும் நண்பா. கண்டிப்பாக 17ஆம் தேதி கண்டிப்பாக வந்துரும்னு எனக்கு தோணுது. ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்தால் அதுக்கான சப்போர்ட்டை நான் மட்டும் கிடையாது, நீ நம்ம சேனலில் 10 பேர் பார்த்தாலும் அந்த 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம அடிக்கடியெல்லாம் விளையாட ரொம்ப நேரம்லாம் விளையாட முடியாது, அடிக்கடியாச்சும் வந்து விளையாடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணணும். ஸோ ஓகே நண்பா, நம்மளோட அப்டேட் வந்து என்ன சுருக்கமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ எமௌண்ட்டெல்லாம் நிறைய விடுவான், பழைய எமௌண்ட் ஓல்டு எமௌண்ட்டெல்லாம் நிறைய விடுவான். ஏன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா லான்ச் பண்ண உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் பல ஃப்ரீ ரிவார்ட்ஸு, அது ஃப்ரீ மட்டும் கிடையாது, கம்மி டைமண்டில் எமௌண்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ் கலெக்ஷனு, ஓல்டு ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேட்டால் வந்து ஓல்டு இன்குபேட்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஓல்டு வெப்பன் ராயல்ன்ற ஒரு வெப்பன் ராயல்னு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ராயல், அந்த ட்ரெஸ் எல்லாமே மேஜிக் கியூப் ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்து இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பெல் பட்டனை ஆல்ல போட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரீ ஃபயர் வந்ததையும் மாஸ் காட்ட போகிறோம். ஸோ ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. நெக்ஸ்ட் ஃப்ரீ ஃபயர் வந்த உடனே மொதல் வீடியோவாக நம்மளது தான் இருக்கும். டாடா பாய் நண்பா.